தலைவர் உயர் திரு கிராந்திகுமார் பாஜி IAS, இப்பள்ளியின் தாளாளர் தலைமை ஆசிரியர்.
மரியாதைக்குரிய நம் 1980. சிறப்பு விருந்தினர்கள்.
மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற அன்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களை நிறுத்தி பேசுங்கன்னு சொல்கிறத விட வேற எதையாச்சும் விளையாட சொல்லியிருந்தா நல்லா இருக்கும் போல் இருக்கிறது. பார்த்ததுன்னா அந்த மாதிரி எனக்கு வரும்போதே பேஸ்கெட் பால் கிரவுண்டை பார்த்த உடனே நாங்கள் ஸ்கூலில் இருந்த ஞாபகம் தான் எங்களுக்கு வந்தது. அதே மாதிரி ஸ்கவுட்லாம் பார்க்கும்போது நாங்கள் ஸ்கவுட்டில் இருந்திருக்கிறோம், எனக்கு அந்த நினைவெல்லாம் தான் வந்தது. அதனால தான் கலெக்டர் பேச சொல்லிட்டு நாங்கள் சும்மா இருந்துடலான்னு யோசித்தோம். இங்கே மிக அருமையாக இந்த பள்ளியை நடத்துவதாக எங்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள். அருமையான நிகழ்ச்சிகள் இங்கே நடத்தப்படுகிறது. இங்கே உள்ளே வருகிற பொழுதே நான் ஒரு நெகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை, ஒரு மாணவர்கள் இங்கே வந்தால் படிப்பதற்குண்டான அத்துணை ஒரு இருக்கிறார்கள். எந்த இடத்திற்கு அவர்களை கொண்டு போக முடியும், எது சிறப்பாக இருக்கும் என்பதை அவர்கள்தான் முடிவெடுக்க முடியும் என்பது எங்களுடைய ஆழமான கருத்தாக நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். பல பேர் விளையாட்டுத் துறையிலே சிறப்பாக வருவார்கள். நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரை முதலமைச்சர் தளபதி அவர்கள் இப்பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அந்த துறையினுடைய அமைச்சராக ஆக்கி அந்த துறையிலே பல முன்னேற்றங்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல முதல்வர் அவர்களும் பல திட்டங்கள் மக்களுக்கு பயன்படுகிற வகையிலே, குறிப்பாக மாணவ மாணவிகளுக்கு பயன்படுகிற வகையிலே பல திட்டங்களை இப்பொழுது அவர்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அரசு பள்ளியிலே படித்து உயர்கல்விக்கு கல்லூரிக்கு செல்லுகிற ஒரு வாய்ப்பை இழந்து விடுகிற பல பெண் குழந்தைகளை பார்த்த காரணத்தால் அரசு பள்ளியிலே படித்து உயர்கல்விக்கு போகிற மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் என்ற ஒரு திட்டத்தை அவர்கள் கொண்டு வந்தார்கள். அதை இப்பொழுது விரிவுபடுத்துவதற்கான ஏற்பாடும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதிலே நிச்சயமாக உங்களுக்கும் அதிலே ஒரு வாய்ப்பு வருவதற்கான சூழ்நிலை இருக்கிறது.
எனவே இதையெல்லாம் எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், ஒரு அரசு முதல்வராக இருக்கக்கூடியவர் பள்ளியிலே படிக்கிற பொழுதே அந்த குழந்தைகளுடைய எதிர்காலத்தை மனதிலே வைத்து அவர்கள் ஒரு சிறந்த இடத்திற்கு வர வேண்டும், ஏதோ ஒரு அரசு வேலை கிடைக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, தொழில் ரீதியாக வருவதற்கு அவர்களுக்கு பயிற்சி, இப்படி பல திட்டங்களை அவர்கள் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் சொல்லுவதென்றால் நிறைய காலம் எடுக்கும். இன்றைக்கு விலையில்லா மிதிவண்டி இங்கே கொடுப்பதற்கான அந்த நிகழ்ச்சியும் சேர்த்து வைத்திருக்கிறார்கள். அதற்காக மட்டும் ஏறத்தாழ 6,20,000 ரூபாய் அந்த சைக்கிளுக்கு மட்டும் மொத்தமாக இங்கே செலவழிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். ஆசிரியர் பெருமக்களை நான் கேட்டுக்கொள்வது, இந்த சைக்கிள் யார் யாருக்கெல்லாம் கொடுக்கிறீர்களோ அவர்களால், நான் போகிற இடத்துல தான் அதை தான் சொல்லிட்டு வரோம், அந்த சைக்கிளை அவர்கள் ஒழுங்காக ஓட்ட தெரிகிறதா என்பதை கொஞ்சம் செக் பண்ணிட்டு அப்புறமேல் ரோட்டில் நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். பல பேர் நல்ல சைக்கிள் ஓட்ட கற்றிருப்பாங்க, சில பேர் அதை கற்றுக்கொள்ளாமல் இருப்பார்கள். எனவே இங்கே இவ்வளவு பெரிய கிரவுண்ட் இருக்குது, இங்கே ஓட்டி பார்த்துட்டு அதுக்கு பின்னாடி நீங்கள் அவர்களை பாதுகாப்பாக ஒரு வருகிற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும். நேற்று சாலை விதிகள் அதற்கான ஒரு விழிப்புணர்வு பேரணி இதெல்லாம் நடத்தப்பட்டது. இப்பொழுது சைக்கிள் உங்களுக்கு கொடுக்கிற காரணத்தால் உங்களை நாங்கள் கேட்டுக்கொள்வது, சாலை விதிகளை முழுமையாக நீங்கள் கடைபிடித்தால் நாம் ஆபத்துக்களை நிச்சயமாக தவிர்க்க முடியும். எனவே அதையெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்று கேட்டு இந்த ஒரு அருமையான வாய்ப்பை எங்களுக்கு ஏற்படுத்தி உங்களை எல்லாம் சந்திக்கிற ஒரு வாய்ப்பை கொடுத்தமைக்காக நிர்வாகத்திற்கும் அதே போல ஆசிரியர் பெருமக்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறோம்.